முத்து மீனா கல்யாணம்னால வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு முத்து மீனா ஜோடியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முதல்ல எனக்கு தான் thanks சொல்லணும், நான் மட்டும் கல்யாணத்தன்னைக்கு ஓடி போகல அப்படின்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரவி இருந்துட்டு ஏண்டா கல்யாணத்தன்னைக்கு ஓடி போனதால உனக்கு பெருமையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடா நான் மட்டும் அன்னைக்கு அப்படி செய்யல அப்படின்னா இவனுக்கு கல்யாணமே நடந்திருக்காது, இவன் மூஞ்சிக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லவும் அதை கேட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே கோவப்படுறாங்க. அப்போ முத்து கோவப்பட்டு மனோஜ் திட்ட வரவும் அப்போ மீனா முத்துவை சமாதானப்படுத்திட்டு அவங்க பதில் சொல்றாங்க. ஆமாங்க நீங்க சொன்னது சரிதான், நீங்க மட்டும் அன்னைக்கு ஓடி போகாம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இவர் மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாரு, அதுக்கு கண்டிப்பா நான் உங்களுக்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு மட்டும் நீங்க அப்படி போகல அப்படின்னா நான் உங்களையே கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியதா இருக்கும், என் வீட்டுக்கார உழைச்சி சம்பாதிக்கிறவர், ஆனா நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்க ஒரு சோம்பேறி, வேலை வெட்டிக்கும் போக மாட்டீங்க, அப்பா காசை எடுத்துட்டு போய் தொலைச்சிட்டு வேற வந்தவர் நீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மாமனார் காசை எதிர்பார்த்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு. ஆனால் அதை கேட்ட ரோஹிணிக்கும் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா மீனா மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ விஜயா மீனாவை பார்த்து என்னடி என் பையனை பார்த்து இப்படியெல்லாம் பேசுற, அவன் என்ன சோம்பேறியா, எனக்கு பிஸ்னஸ் பண்ண காசு கொடுங்கன்னு சொல்லி அவன் போய் மாமனார் கிட்ட கேட்டானா, அவராக தான் அவருக்கு விரும்பி கொடுத்தாரு, நீங்க எதுக்குடி என் பையனை தேவையில்லாம பேசுற அப்படின்னு சொல்லி விஜயா சத்தம் போடுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஏன் இப்போ மீனா மேலே கோவப்படுற, மனோஜ் கேட்ட கேள்விக்கு மீனா சொன்ன பதில் சரிதானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம விளையாட்டுத்தனமாக கேட்ட கேள்வினால இப்போ ப்ராப்ளம் வந்துடும் போலயே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நடுவில் பூந்துட்டு நான் முத்துவை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா முத்து மீனா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல கப்புள், அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறவங்க. முத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவக்காரதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட உண்மை இருக்கும், நேர்மை இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா முத்து தான் முன்னாடி வந்து நிற்கிறாரு, மீனாவும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் பெருமையாக சொல்றாங்க ஸ்ருதி. அதை கேட்ட அண்ணாமலையும் பாட்டி இருந்துட்டு நீ சரியா சொன்னம்மா, முத்து மீனா ரெண்டு பேருமே பார்த்தா நல்ல கணவன் மனைவிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாவும் ரோஹிணியும் மூஞ்சி சுழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீனாவோட தம்பி சத்யா வராரு. அப்ப சத்யா வந்ததை பார்த்தா முத்து கோவப்படுறாரு. அப்ப மீனா முத்துவை பார்த்து பயப்படவும் அப்ப முத்து இருந்துட்டு வேண்டாம், இப்ப நம்ம ஏதாவது சத்யாவை திட்டணும் அப்படின்னா மீனாக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், இப்ப அவங்க அம்மா வேற வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. அப்ப மீனாவோட அம்மா என்னடா இது என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் அக்காக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சத்யா. அப்ப அதுக்கு விஜயா இருந்துட்டு ஆமா அக்காக்காக பெருசா சீர்வரிசை கொண்டு வந்துட்டான், அதுல என்ன இருக்க போகுது, பிஞ்சு போன நாலு வாழைப்பழமும் நாலு முளை பூவும் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையெல்லாம் கண்டுக்காத சத்யா பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை கொண்டு போய் மீனா கிட்ட கொடுக்குறாங்க. அக்கா இது வந்து உனக்கும் மாமாக்கு ட்ரெஸ்ஸு, இது வந்து மாமாக்குக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸை தராரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி மீனா கேட்கவும் அது செயின்கா மாமாக்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா என்ன தங்க செயினா, அப்பா கல்யாணமாயி ஒரு வருஷமாச்சு, இப்பதான் ஒரு குண்டுமணி தங்க செயின் சீர்வரிசையே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நக்கல் பண்றாங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா இவன் வாங்கி கொடுத்த சட்டையே பிடிக்கலன்னு சொல்லி நம்ம கழட்டி வீசிட்டு வந்தோம், இவன் என்ன இப்ப செயினை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், இப்ப எல்லாத்து முன்னாடியும் வேண்டான்னு சொன்னா மீனாக்கும் அவங்க அம்மாக்கும் அவமானமா இருக்கும், இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை வாங்கிட்டே மீனாவோட அம்மா கிட்ட வராங்க.
எனக்கு எதுக்கு தங்க செயின் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அந்த செயினை மீனாவோட அம்மாட்ட கொடுக்குறாரு. அப்போ மீனாவோட அம்மா அப்போ மீனாக்காவது போட்டு விடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து இருந்துட்டு என் பொண்டாட்டிக்கு நான் சம்பாரிச்ச காசுல நகை வாங்கி போட்டுக்கிறாத்த, நீங்க வந்து சீதாக்கு இந்த செயினை போட்டு விடுங்க, நாளைக்கு கல்யாணமா இன்னொரு வீட்டுக்கு போக போற பொண்ணு அவ கழுத்துல போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அதை பார்த்தா மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டியும் அண்ணாமலையும் கூட ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதை பார்த்தா விஜயாக்கும் ரோஹிணிக்கு தான் ரொம்பவே கடுப்பா இருக்கு. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு இப்போ நான் சொல்கிறேன், உண்மையான கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னா முத்து மீனா மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களே பார்த்தீங்கல்ல, மீனாக்கு ஸ்ருதியோட அம்மா நகையை கொடுத்து அதை மறுக்கவும் செய்யாமல் தானும் வச்சுக்காம அதை அப்படியே ஸ்ருதி கிட்ட கொடுத்து யார் மனசும் நோகாம எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிட்டா. அதே மாதிரி தான் என் பேரை முத்துவும். சத்யா மேலே என்னதான் வருத்தம் இருந்தாலும் மீனாவும் கஷ்டப்படக்கூடாது, அவ குடும்பத்தில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ பக்குவமாக அந்த நகையை கொண்டு போய் குழந்தையா கொடுத்துட்டான். இப்படித்தான் கணவன் மனைவி ஒவ்வொருத்தரும் குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்கணும், எல்லாரும் என் பேரனை பார்த்து கற்றுக்கோங்கன்னு சொல்லி பாட்டி சந்தோஷமா சொல்கிறாங்க. அதை பார்த்து மீனாவோட அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு ஆமா பாட்டிங்க நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க.